தெரிய வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் கதிரவன் வழங்கிட கேட்கலாம். கதிரவன் வணக்கம், மேலும் விவரங்கள் என்ன பகிரலாம்?
கடலூர் செம்மங்குப்பத்துல தண்டவாளத்தை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மீது கோர விபத்துல மூன்று மாணவ மாணவிகள் பலியானார்கள். இந்த விவகாரத்துல கேட் கீப்பர் கைதானார். கைதான நபர் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில ஏற்கனவே அவர் இதே போன்று ஐந்துக்கும் மேற்பட்ட முறை சிக்னல் போடப்பட்டும் கேட்டை திறந்து வைத்து உறங்கியதும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அவரை வந்துட்டு எழுப்பி விட்டிருப்பதும், இதே போன்று பல முறை ரயில்கள் கேட்டை திறந்திருக்கும் போது ரயில்கள் சென்றதும் விசாரணையில் தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிக்னல் போட்ட நிலையில் கேட்டை திறந்து வைத்து பங்கஜ் தூங்குவதை வழக்கமாக வைத்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அதே போல ஸ்டேஷன் மாஸ்டர் ரயில் வருவதை தொலைபேசி மூலமாக தெரிவிக்க முயன்ற போதும் அவர் தொலைபேசியை எடுக்கவில்லை என்றும், பொதுமக்கள் அனைவரையுமே அப்புறப்படுத்திவிட்டு கேட்டை மூடுவதற்காக அவர் தொடர்பு கொண்ட போதும் அவர் அவர் வந்து தொலைபேசி எடுக்கவில்லை என்றும் தெரிவி விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவரது அலட்சியம் மற்றும் சோம்பல் காரணமாக தான் இந்த விபத்து நடைபெற்றுள்ளதாகவும் போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில இந்த அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையிலும் பொதுமக்களில் நடத்தப்பட்ட விசாரணையிலும் இந்த தகவல்கள் கிடைக்கப்பட்டதாகவும் ரயில்வே போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரயிலை ஓட்டி வந்த ஓட்டுநர், விபத்து நடந்த போது பார்த்தவர்கள் மற்றும் காயமடைந்தவரிடம் விசாரணை நடத்தி அவர்கள் கொடுத்த சாட்சியத்தின் அடிப்படையில் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த பங்கஜிடம் விசாரணை நடத்திய போது ரயில் கேட்டை திறக்கவில்லை எனில் தன்னை மிரட்டுவார்கள் என கேட் கீப்பர் விசாரணை தெரிவித்திருந்ததாகவும், ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தன்னை தாக்கியதாகவும், அதாவது சம்பவம் நடந்த பிறகு தன்னை தாக்கியதாகவும் அதிகாரிகளிடம் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே பல முறை நடந்த போதும் அதிர்ஷ்டவசமாக நல்வாய்ப்பாக எந்தவித அசம்பாவிதம் நடக்காத நிலையில நேற்று அந்த பள்ளி வேன் விரைவாக, அதாவது கேட்டை கடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சென்றதுனாலதான் அந்த விபத்து நடைபெற்றிருப்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று கூட ரயில் விபத்தில் அந்த பள்ளி வேன் ஓட்டுநர் கூறும்போது கூட கேட்டு திறந்திருந்த காரணத்தினால்தான் நான் வேனை ஓட்டியதாகவும் அவரை இயக்கியதாகவும் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதால் பங்கஜ் ஏற்கனவே இதே போன்று பல முறை உறங்கியிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் ரயில்வே போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சகோதரி மற்றும் அவரது தம்பி மற்றும் மற்றொரு மாணவர் உயிரிழந்த நிலையில மற்றொரு மாணவர் சிகிச்சையிலிருந்து தற்போது வீடு திரும்பி இருப்பதாகவும், ஓட்டுநரும் அதே போல இன்னொரு மின்சாரம் பாய்ந்து காயமடைந்த நபரும் நல்ல முறையில் இருப்பதாகவும் ரயில்வே போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.